அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, ராகு கேது பெயர்ச்சி 18 ஆகஸ்ட் 2017 7 மார்ச் 2019 வரை இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 1.5 வருட காலகட்டங்கள் ராகு பகவான் வந்துட்டு கடகத்திலையும் கேது பகவான் வந்து மகரத்திலையும் இருந்து பலன் செய்ய போகிறாங்க. இதுக்கு முன்னாடி மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வந்துட்டு 5வது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல கேதுவும் வந்துட்டு இருந்துட்டு இருந்தாங்க. அது 5வது இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு வந்துட்டு சிம்ம ராசிக்கு ராகுவுக்கும் ஆகவே ஆகாது. ஏன்னா சூரியனும் சந்திரனும் வந்துட்டு ராகு கேதுவையும் காட்டி கொடுத்ததுனால கிரகணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேர காலகட்டங்களில் ராகுவும் கேதுவும் சூரியனையும் சந்திரனையும் விழுங்குறதா ஐதீகம் சொல்றாங்க. அந்த வகையில பார்க்கும்போது சூரியனும் சந்திரனுக்கும் பகை கிரகம் தான் ராகு கேதுக்கள். அவங்க வந்துட்டு சூரியன் சந்திரனோட சொந்த வீட்டில் உட்காந்து அமரும் போது அந்த பழி சீற்றத்தினால அதிகமான கெடுதல் பலன்களை வந்துட்டு செய்வாங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் சிம்ம ராசிக்கு மட்டும்தான் இந்த பலனா வந்துட்டு சிம்ம ராசியை மட்டும்தான் படாத படுபடுத்துவார்னாங்கிறது கிடையவே கிடையாது. ஏன்னா 12 பாவங்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொது. அப்படி பார்க்கும்போது மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துக்கு வர்றது சிம்ம ராசி. அந்த சிம்ம ராசியில வந்துட்டு ராகு உட்கார்ந்துருந்த போது பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தை வந்துட்டு கெடுக்கிற மாதிரியான அமைப்பு, அதிகமாக வந்துட்டு கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதாவது லக்குங்கிறதே வந்துட்டு போன 1.5 வருஷங்கிறது சிம்மராசிக்காரங்களுக்கு சிம்மராசியில இருந்து தொட்டு மேஷராசிக்காரங்களுக்கு இருந்திருக்கவே இருந்திருக்காது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்துட்டு ரொம்ப பிடிவாதமாக இருந்திருப்பாங்க மேஷராசிக்காரவங்களுக்கு. அதை சொல்ல பேச்சு கேட்காத நிலைகள், அந்த மாதிரி படிப்பு சம்பந்தமாக வந்துட்டு குழந்தைங்க வந்துட்டு சொல் பேச்சு கேட்காத நிலை, எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஸ்லோனஸாக போகிறது, ஏதோ வீட்டில் வந்துட்டு தெய்வ அருள் இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலை, குலதெய்வ வழிபாடு இல்லாமல் ஒரு மாதிரி வீட்டில் வந்துட்டு ஒரு தெய்வீக சூழலே இல்லை, ஒரு ஈர்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்துட்டு மேஷராசி இருக்கிறவங்களோட குடும்பத்தில் கொடுத்துருக்கோம் வந்துட்டு. அந்த மாதிரியான சில அமைப்புகள். அது மட்டும் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்துட்டு அகலக்கால் எடுத்து வச்சு இதை வச்சு இது பண்ணால் நமக்கு நிறையா லாபம் கிடைக்கும், அது பண்ணால் நிறையா லாபம் கிடைக்கும்னு ராகு பகவான் வந்து சிந்திக்க வச்சிருப்பாரு. ஆனால் நீங்கள் இறங்கினோடனே கேது பகவான் வந்து 11ல நிற்கிறத தொட்டு லாபஸ்தானத்தை ஸ்டாப் பண்ணி அந்த அளவுக்கான லாபத்தை கொடுக்காத ஒரு நிலையில தான் உங்களோட போன rahu ketu peyarchi இருந்துட்டு இருந்துச்சு. இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்துட்டு ராகு பகவான் வந்து 4வது இடத்துக்கான கடகராசிக்கும் 10ஆம் இடத்துக்கு கேது பகவான், அதாவது மகர ராசிக்கு வந்துட்டு வராரு. இந்த rahu ketu peyarchi பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மேஷராசிக்காரவங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தை வந்துட்டு கெடுத்துட்டு இருந்தாரு ராகு வந்துட்டு. இப்போ வந்து 4வது இடமான சுகஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. எப்போதுமே ஒரு போகக்காரகன்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் வந்து சுகஸ்தானத்துல வந்து உட்காருதுங்கிறது ஒரு விதத்துல நல்லதுதான். ஏன் அப்படின்னா அதிகமா வந்துட்டு சுகங்களையும் ஆசைகளையும் வந்துட்டு உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பாரு. நல்ல ஒரு சொகுசான எங்கேயாச்சும் ஒரு லக்ஸூரியஸான ஒரு சொகுசான ஒரு ஆடம்பரமான ஒரு இடத்துக்கு நீங்க போயிட்டு வர மாதிரியான சூழ்நிலைகள், இல்லை வீடு விட்டு வீடு இடம் ஒரு வீட்டில் தங்கி இருப்பீங்க வந்துட்டு அந்த வீட்டுல இருந்து இன்னும் இதை விட ஒரு சொகுசான ஒரு வீட்டுக்கு போறக்கூடிய நிலைகள் வந்துட்டு கொடுப்பாரு வந்துட்டு. இந்த மாதிரியான. ஆனா வந்துட்டு அது நன்மையா தீமையாங்கிறது வந்துட்டு சொல்ல முடியாது. ஒரு மாற்றம் அப்படிங்கிறது வந்துட்டு கண்டிப்பா ராகு பகவான் வந்துட்டு மேஷராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல கொடுப்பாரு. கேது பாத்தீங்கன்னா 11ல இருந்து இறங்கி 10க்கு வருது. அதுதான் வந்துட்டு பிரச்சனை. அதாவது ரெண்டு விஷயங்கள் சொல்லுவாங்க, 10ல் ஒரு பாம்பாவது இருக்கணும் அப்படின்பாங்க வந்துட்டு. தொழில் ஸ்தானத்துல பாம்பு இருந்துச்சு அப்படின்னா, பாம்பு கிரகங்கள் இருந்துச்சுன்னா இன்டைரக்டான வழியில வந்துட்டு அவங்களுக்கு நிறைய லாபங்கள் வரும். ஒரு தொழில் தான் நியாயமான முறையில செய்யணும், செஞ்சுதான் எனக்கு வந்துட்டு லாபங்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறது இல்லாம ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் மாதிரி வந்துட்டு நீங்க தொழிலுங்கிறது ஒன்று பார்த்துட்டே இருப்பீங்க. ஏதாச்சும் ஒரு கமிஷன் ரிலேட்டடா பேசி விடுறது, இல்லை ஏதாச்சும் ஒரு செயல்முறையினால ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் வருது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் பாம்பு கிரகம் 10ல இருந்தா பண்ணும். இந்த முறை வந்து கேது இருக்காரு. இதே ராகு வந்து 10ல இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். கேது இருக்கும்போது என்ன பண்ணுன்னா ஒரு அளவோட தான் கொடுப்பாரு வந்துட்டு. திடீர் லாஸ், தொழிலில் வந்துட்டு ஒரு மாதிரி டக்குன்னு ஒரு லாஸ் உண்டு பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தொழில் வந்து கொஞ்சம் மந்தமாக போகிற ஒரு சூழ்நிலைகள் வந்துட்டு மேஷராசிக்காரவங்களுக்கு ஏற்படுத்துவார். ஏன் அப்படின்னா நல்லா நீங்கள் சுறுசுறுப்பாக வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்துட்டு வேலையில் என்ன விஷயங்கள் பண்ணாலும் ஒரு ஸ்லோனஸ் வந்துட்டு ஏற்படும் வந்துட்டு. ஒரு இப்படி எடுத்து இப்படி நகர்த்தி வைக்கிற ஒரு வேலை தான் இருக்கும் வந்துட்டு. அதை நீங்கள் நகர்த்தி எடுத்து இப்படி வைக்க, இங்கேருந்து அங்கே எடுத்து வைக்கிறதுக்குள்ள 10 பேரும் உங்களுக்கு இடையில வந்துட்டு உங்களை வேலை செய்ய விடாமல் பண்ணுவான். ஒரு சின்ன விஷயத்துக்கு வந்துட்டு டிலே ஆகும் வந்துட்டு. ஒரு நீங்கள் தொழில் காரியமாக நீங்கள் வெளில போறீங்கன்னு டபக்குன்னு அப்பதான் செருப்பு பிஞ்சு போகும். அதாவது ஏதாச்சும் ஒன்று தடுக்கும் வந்துட்டு நீங்கள் தொழில் பண்ணும்போது. ஏன்னா கேது வந்துட்டு 10ல உட்காந்துருக்கிறதுங்கிறது ஒரு அந்த லெவலுக்கான ஒரு இது இல்லை. ஏன்னா குரு பார்வையிலேருந்து இந்த தடவை ராகு கேது தப்பிச்சிடுறாங்க. குருவோட பார்வை வந்து ராகுவோட மேலையும் படலை, கேதுவோட மேலையும் படாத தொட்டு கொஞ்சம் பிரச்சனை தான் வந்து. அதனால ராகு கேது வந்து இண்டிபெண்டா இந்த தடவை செயல்படுவாங்க, கொஞ்சம் அதிகமான தொந்தரவுகளையும் வந்து கொடுப்பாங்க வந்து. அதுவும் இல்லாமல் ஜலகிரகம் ஜல அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அவரோட கடகராசியில உட்காந்து ராகு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல வந்து பல பேர் வந்துட்டு இடம் விட்டு இடம் மாறுறதுக்கான அமைப்பு பொதுவாகவே நடக்கும். மேஷராசிக்காரவங்கன்னு மட்டும் இல்லை, அதிகமான பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துலேருந்து அதிகமாக இடம் பெயர்ந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள். ஏன்னா கடகராசி வந்து கடலை குறிக்கிற ஒரு நிலைப்பாடு. அந்த ராசி வந்துட்டு அந்த ஜலராசியில வந்து ராகு உட்காரும் போது பார்த்தீங்கன்னா சந்திரனோட ஆதிக்கத்தை வந்து கட்டுப்படுத்தும். ராகு போய் எந்த வீட்டுல ராகு கேது உட்காருதோ அந்த வீட்டு அதிபதியோட ஆதிபத்தியத்தை ஃபுல்லத்தையும் எடுத்து இது பண்ண ஆரம்பிக்கும். சந்திரனோட ஆதிபத்தியமும் சூரியனோட ஆதிபத்தியம் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே வீடு தான் வந்து. அந்த ஒரு வீட்டை வந்து ராகு பிடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சந்திரனால இயங்க முடியாது. அந்த சந்திரன் வந்து மனோகாரகன்னு சொல்லக்கூடியதுனால பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு பல பேரை வந்துட்டு அணுகும். ஜனன ஜாதகத்துல வந்துட்டு சந்திரன் வீக்கா இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த 1.5 வருஷ காலகட்டங்கள் மேஷராசின்னு குறிப்பா கிடையாது, இந்த 1.5 வருட காலகட்டங்கிறது மன ரீதியான போராட்டங்கள் உலகத்துல வந்து பல பேருக்கு வந்து நடக்கும். பல பேர் வந்து டிப்ரெஷனான ஸ்டேஜுக்கு போவாங்க, மனசு ரொம்ப போட்டு குழப்பி விடும். ஏன்னா ராகு வந்து பொதுவா சந்திரனோட வீட்டுல வந்து நிக்கிறதுங்கிறது அவ்வளவா ஒரு நல்ல பலன் கிடையாது வந்துட்டு. கேது எனிஹோ பார்த்தீங்கன்னா சனியோட வீட்டில் நிற்கிறாரு. சனியும் ஒரு கராரான கிரகம், கேதுவும் வந்துட்டு ஒரு ஞானக்காரகனான கிரகம் வந்துட்டு. அதனால பார்த்தீங்கன்னா பல பேர் மன போராட்டங்கள்ல இறங்கி இந்த காலகட்டங்கள்ல ஒரு ஞானம் வந்துட்டு உண்டு பண்ற ஒரு நிலை வந்துட்டு இந்த 1.5 வருட ராகு கேது பயிற்சி வந்து பல பேருக்கு கொடுக்கும் வந்துட்டு. மற்றபடி குரு பயிற்சி பலன் நம்மளோட சேனல்ல இருக்குது. இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மற்றும் சனி பயிற்சி பலன்களும் பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா வெறும் சஞ்சாரம், ராகு கேதுவோட சஞ்சாரத்தை வந்துட்டு மட்டும் வச்சு நம்மளால பலன் சொல்லிட முடியாது. மற்ற 9 கிரகங்கள், மற்ற 7 கிரகங்களும் இருக்கு இல்லையா, சூரியன், சுக்கிரன், சந்திரன், குரு, செவ்வாய், சுக்கிரன், அந்த மாதிரி எல்லா கிரகத்தோட கூட்டமைப்பு தான் ஜாதகம் இதுங்கிற ஜோசியம்ங்கிறது. அவங்களோட பலன்கள்லாம் வந்துட்டு மாதராசி பலன்களை நீங்கள் பார்க்கும்போது இன்னமும் வந்து பலன் வந்து துல்லியமாக இருக்கும். ராகு கேது வந்துட்டு உங்களுக்கு இப்போ ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்துல சரியில்லை, இப்போ இருக்கிற கோச்சார ராகு கேதுவும் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட சஞ்சாரம் வந்து நல்லா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ராகு பகவானால எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா சுக்கிரனுக்கு வந்து நண்பர் ராகு வந்துட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா கேது பகவான் வந்துட்டு கொஞ்சம் கராரா இருக்க டயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சுப கிரகங்கள் வந்துட்டு அந்த கிரகத்தை, அதாவது புதனானவர் வந்து கேதுவை வந்து பார்வை செய்யும் போது பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில் அந்த 1 month period வந்துட்டு எல்லாருக்கும் நல்லது கொடுக்கும் வந்துட்டு. ஸோ அதுக்கு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு மாதராசி பலன்கள் நீங்கள் பார்க்கும்போது துல்லியமான பலன்கள் தெரியும். அது மட்டும் இல்லாமல் ராகு கேது தோஷம் உள்ளவங்க வந்துட்டு உங்களோட பெயர், நட்சத்திரம், ராசி அப்படிங்கிறத உங்கள் எங்களோட கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடுங்க. நாங்கள் 3 மாதங்களுக்கு ஒரு தடவை வந்துட்டு அந்த கமெண்ட் பாக்ஸ்லேருந்து நாங்கள் எல்லா மெசேஜஸையும் எடுத்துட்டு எங்களோட தளத்தில் நாங்கள் வந்துட்டு ராகு கேது ஹோமம் பண்ணும்போது உங்களோட பெயர் நட்சத்திரங்கள் வாசிக்கப்பட்டு தோஷ நிவர்த்திக்காக ஒரு கூட்டு பிரார்த்தனையானது மேற்கொள்ளப்படும். ராகு கேது தோஷம் உள்ளவங்க மற்றும் ராகு திசை கேது திசை நடந்துட்டு இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திரத்தில் கேதுவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அது மட்டும் இல்லாமல் கலஸ்திர தோஷம், ராகுவால் ஏற்படக்கூடிய கேதுவால் ஏற்படக்கூடிய எந்த தோஷமாக இருந்தாலும் உங்களோட பெயர் நட்சத்திரத்தை ராசியை வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடுங்க. நாங்கள் பரிகாரம் செய்யும் பொழுது உங்களோட மந்திரங்கள் ஜாடங்கள் சொல்லும் போது உங்களோட பெயர் நட்சத்திரங்கள் ராசி வாசிக்கப்பட்டு, ஏன்னா கூட்டு பிரார்த்தனை செய்யும் போது வந்து பலன் அதுக்கு ஜாஸ்தி கிடைக்கும். ஒருத்தவங்க தனித்து வந்து பூஜை செய்கிறத விட எல்லாருக்கும் பொதுவாக வேண்டிக்கிட்டு நம்ம வந்து பூஜை செய்யும் பொழுது அதுக்கான பலாபலன்கள் ஜாஸ்தியாக இருக்கும். இது இலவசம் தான். இது நீங்கள் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவு செய்யும் போது அதை நாங்கள் பதிவிறக்கம் செஞ்சு நாங்கள் அந்த பூஜையில் நாங்கள் கலந்துக்கும் போது நாங்கள் அந்த பெயர் வாசிலாம் நாங்கள் வாசிப்போம். வந்துட்டு பயன்பெறுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.